பேய் மாளிகை குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த சித்தூர் கிராமம். ஆனால் அந்த கிராமத்தின் ஓரத்தில் இருந்த பழைய மாளிகையை யாரும் அணுக மாட்டார்கள். அந்த மாளிகை பற்றி பல கதைகள் உலவின. அங்கே பேய்கள் இருக்கிறதாம் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். ஆனால் விஜய், அருண் மற்றும் தீபிகா என மூன்று நண்பர்களுக்கு பயம் என்பது தெரியாது. அவர்கள் எப்போதும் புதுமை தேடும் ஆர்வமுள்ளவர்கள். ஒருநாள் மழை பெய்து கொண்டிருந்தபோது அந்த மூவரும் பள்ளி முடிந்து ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். வழியில் அந்த பழைய மாளிகையை பார்த்தார்கள். நாம் உள்ளே சென்று பார்க்கலாமா என்று தீபிகா கேட்டாள். அருண் உடனே தலை அசைத்தான். வேண்டாம், அது மிகவும் ஆபத்தானது. ஆனால் விஜய் சிரித்தபடி, அது வெறும் பழைய கட்டிடம்தான், பேய்கள் இல்லை, நாம் உள்ளே சென்று பார்த்துவிட்டு வரலாம் என்றான். அவர்கள் மூவரும் கதவை நெருங்கினார்கள். கதவு தானாகவே கீச் என்று திறந்தது. உடனே அவர்கள் உள்ளே சென்றனர். அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் ஒரு பெரிய ஹாலில் வந்து சேர்ந்தார்கள். மரத்தால் ஆன தளபாடங்கள் தூசி படிந்து இருந்தன. தூரத்தில் ஒரு பழைய படிப்பு மேசையில் ஒரு மெழுகுவர்த்தி விழுந்து உருகிக் கொண்டிருந்தது. யாராவது இருக்கிறார்களா என்று தீபிகா மெதுவாக கேட்டாள். அந்த சமயம் ஒரு பழைய வாத்தியார் மேசையில் இருந்த புத்தகங்கள் தானாக கீழே விழுந்தன. அவர்கள் மூவரும் பதறி திரும்பினார்கள். அது காற்றால் தான் இருக்கலாம் என்று விஜய் கூறினான். ஆனால் உடனே ஒரு ஒலி கேட்டது. நீங்கள் இங்கே வரக்கூடாது, வெளியே போங்கள். அவர்கள் மூவரும் அசைந்துவிட்டனர். யார் பேசுறது என்று அருண் நடுங்கி கேட்டான். அவர்கள் மெதுவாக மேல்தளத்திற்கு சென்றனர். ஒரே ஒரு அறை மட்டும் திறந்துவிட்டு இருந்தது. அந்த அறையில் ஒரு பழைய படம் இருந்தது. அந்த படத்தில் இருந்தவர் சிவவிநாயகர் ஐயா, அந்த மாளிகையின் உரிமையாளர். ஆனால் அவரை பற்றிய தகவல் யாருக்கும் தெரியாது. அவர்கள் அந்த அறைக்குள் சென்றவுடனே கதவு தானாக மூடிக்கொண்டது. உடனே ஒரு பனிப்போர் காற்று அடித்தது. அந்த அறையின் ஒரு மூலையில் ஒரு வெள்ளை ஆவி போல் ஏதோ மிதந்தது. தீபிகா அலறினாள். நாம் இங்கே சிக்கிக்கொண்டோம். அந்த நேரத்தில் அந்த ஆவி மெதுவாக பேசத் தொடங்கியது. நீங்கள் பயப்பட தேவையில்லை, என் பெயர் சிவநாயகர். என் உயிர் இந்த மாளிகையில் அடைக்கப்பட்டுள்ளது. விஜய் தைரியமாக, என்னால் உங்களுக்கு உதவ முடியுமா என்று கேட்டான். சிவநாயகர் உடனே கூறினார், நீங்கள் இந்த மாளிகையின் கீழே இருக்கும் மர்ம அறையை தேடுங்கள். அங்கே என் மரண ரகசியம் இருக்கிறது. அவர்கள் கீழே சென்று தரையில் ஒரு சிறிய கதவை கண்டுபிடித்தனர். அதை திறந்தவுடன் ஒரு இருட்டான பாதை இருந்தது. அவர்கள் மெதுவாக உள்ளே சென்று ஒரு பழைய பெட்டியை கண்டனர். அந்த பெட்டியை திறந்ததும் அதில் ஒரு பழைய நாள் பதிவு இருந்தது. அதில் சிவநாயகர் ஐயா அநியாயமாக கொல்லப்பட்டார். அவர் உடலோ ஆத்மாவோ அமைதி அடையவில்லை என்று எழுதப்பட்டிருந்தது.
உடனே அந்த ஆவி எதிரே தோன்றி, நீங்கள் உண்மையை கண்டுபிடித்துவிட்டீர்கள். நான் இப்போது அமைதியாக செல்லலாம் என்று கூறியது. பிரகாசமான ஒளி வந்தது. சிவநாயகர் ஐயாவின் ஆவி மாறி மறைந்தது. அவர்கள் மூவரும் கதவை திறந்து வெளியே ஓடினார்கள். அந்த மாளிகை தற்போது அமைதியாக இருந்தது. அவர்கள் ஊருக்கு திரும்பியவுடன் பெரியவர்கள் கேட்டார்கள், உண்மையில் பேய்கள் இருந்ததா? விஜய் சிரித்தபடி, பேய்கள் இல்லை. உண்மை மட்டும் இருந்தது. அது பேய்கள் இல்லாத மர்மக்கதை. அந்த நாளில் இருந்து அந்த மாளிகை ஒரு அச்சுறுத்தலாக இல்லை, ஒரு மர்மக் கதையாக மட்டுமே மாறியது.
மேலும் இது போன்ற கதைகளுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.